நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 13/5/2024, அதாவது 2024ஆம் ஆண்டினுடைய மே மாதம் 13ஆம் நாளில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை 4:15 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது முன்னதாக மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்சமயம் கரூர் மற்றும் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. குறிப்பாக மூலனூர், சின்னதாராபுரம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. கரூர் அருகிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருவதையும் நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. இவை போக சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியான கங்கவல்லி அருகில கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆத்தூர் கங்கவல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நேற்றைய தினம் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் தீவிரமாக பதிவாகி வந்தது இல்லையா? இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் குறிப்பாக செங்கானூரணி மற்றும் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மிக பரவலான மழை மேகங்களை நம்மால் காண இயல்கிறது. இவை தவிர்த்து சிவகாசி, சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. நிச்சயமாக மேகமலை சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தேனி மாவட்டத்திலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். இது தொடர்பான விரிவான தகவல்களை நமது யூடியூப் தளத்தில் ஒரு விரிவான காணொலியாக, அதாவது அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை நான் விரிவாகவும் தெளிவாகவும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய இணைப்பு முகவரியை கூட நான் இந்த காணொலியில் இணைக்கிறேன். நீங்கள் அந்த காணொலியை முழுமையாக போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாக இருக்கிறது. அந்த சுழற்சிக்கான சாத்தியக்கூறுகள் தான் மையம் மழையாக தமிழக பகுதிகளில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த சுழற்சி உருவான பிறகும் சரி, அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினாலும் சரி, அதாவது அது உருவாகுவதற்கு முன்னதாகவும் சரி, கேரள மாநிலத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தொடர்பாகவும் நான் அந்த காணொலியில், அதாவது நமது யூடியூப் தளத்தில் நான் விரிவான அறிக்கையை பதிவு பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த காணொலியில் மிக தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தத்தில் இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களில், ஏன் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியான விஜயமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கேரள மாநில வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது.
பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட பெங்களூரு, மைசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் பரவலான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை கூட பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பதும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் தென்காசி மாவட்டம் சிவகிரி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 120 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலையும் நான் முழுமையாக ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை நான் எந்த காணொலியில் பதிவு பண்ணியிருந்தேனோ அதே காணொலியிலே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 24 மணி நேர மழை அளவுகளையும் நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். 10 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளின் நிலவரமும் அதில் வந்து உள்ளடங்கி இருக்கும். உங்களுக்கு மழை அளவுகள் பட்டியலை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம் இருந்ததுனாக்கா அந்த காணொலியை போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அவ்வளவுதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.